காவல்துறை செய்கிற காட்டு மிராண்டித்தனத்தை குழந்தை பருவத்திலிருந்தே பார்த்திருக்கிறேன். காவல்துறை எவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொள்ளும் என்பதற்கு மெரினாவுடைய அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவர்கள் அடித்து துவைத்திருக்கிறார்கள். இதற்கு நிரந்தரமாக குடியேறியிருக்கிற ஜார்ஜ் அவர்கள் நிரந்தரமாக அவரே சென்னை மாநகர காவல்துறை அதிகாரியாக இருக்கிறார். அவர் தொடர்ச்சியாக ஏழை எளிய மக்கள் மீது குண்டாஸ் போடுவதும் அவர்களை ஒடுக்குவதும் ஜனநாயக போராட்டத்தை நெருக்குவதுமாக இருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் இந்த சென்னை மாநகரத்தை ஒரு மலையாளி ஆண்டு கொண்டிருக்கிறார் என்பதை, ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் மிக முக்கிய காரணமான ஜார்ஜ் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இனிமேல் எங்களுக்கு போராட்டத்தில் வருகிற பொழுது 6 அடி கொம்போடு நம்ம வரணும். ஏன்னா அப்புறம் திருப்பி அடிக்கிற சௌகரியமா இருக்கணும். இனிமே 6 அடி கொம்போடு தான் யானை அறவழி போராட்டங்களை தொடங்க வேண்டும். வன்முறை வந்தால் திருப்பி அடிப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என்று கூறி முடிக்கும். நன்றி, வணக்கம்.
தமிழ் புலிகள் கட்சியினுடைய.